குடும்பம் நாடகம் நல்லா இருந்தது. நாடகம் அந்த சமூக முறைப்படி நல்லா குடும்பங்கள் நல்லா இருக்கணும், ஒற்றுமையாக சண்டை பிடிக்காம ஒரு ஆள் சொல்ல ஒரு ஆள் கேட்டு நல்ல ஒழுக்கமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், கதைச்சி பேசி ஆ இருக்கணும்.
ஆ, நீங்க வேலை விட்டு வந்தா
ஆ? முன்னுக்கு நின்று வாங்க மனுஷா இனிங்க மனுஷான்னு சொல்லி ஏதாவது குடிக்க தரணும்.
நீங்க மனுஷன்டா தானே.
ஆ? அதை விட்டுட்டு கூட்டத்தை வைத்தார், அரசியல் கூட்டத்துக்கு. ஆ? இப்ப அரசியல்வாதி ஆயிட்டால். ஆ? அக்கா கேளுக்கா ஹரி, இந்த நிக்கா அக்கா.
ஆரங்க உண்டக்கானா?
ஓ, ஒண்ணு மச்சானுக்காரர்கிட்ட கேட்கறது அக்கா. ஆ? அவள் வேலை இந்த கூட்டத்துக்கு வைத்தோம்,
என்ன கூட்டம்? கூட்டம் கூட்டம்ன்றா என்ன கூட்டம்?
அரசியல் கூட்டத்துக்கு வைத்தாள், அரசியல்வாதி ஆயிட்டாள்.
அரசியல்வாதி.
ஓ,
இங்க வா. அவள் அரசியல்வாதி ஆகுனா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இங்க வீட்டு வேலை செய்யறாரு.
எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த எதிர்ப்புகளை தமது அறிவினால் தகர்த்து எறிந்து அனைவரும் முன்வர வேண்டும்.
காலை முதல் மாலை செய்யும் வேலைக்கெல்லாம் சம்பளம் கூட்டி கணக்கு போடு.
அம்மா மாறும் எங்கள் அக்கா தங்கைகளும் சும்மா குந்திக் கொண்டிருக்கவில்லை. காலை முதல் மாலை செய்யும் வேலைக்கெல்லாம் சம்பளம் கூட்டி கணக்கு போடும்.
அப்ப என்ன சொல்லி உனக்கு படிப்பு முக்கியம் என்று போனேன்டா, உன்னை கால் உடைச்சு போடாம. ஆ? ஆறு அஜய்
ஆறாள் இவர் உங்களோட ஊரா?
ஆறாங்க
ஆறு தம்பி இவரு?
பதினாறு வயதாகி கொண்ட புள்ள பள்ளிக்கு போதும் கேட்கிறான். அப்ப இந்த கௌரவ மறுவாத என்ன ஆகும்?
நாடகம்.
நாடகமாம் நாடகம், விழிப்புணர்வு நாடகம்.
இது ஒரு நாடகம்ன்றது பெரிய ஒரு என்ன சொல்ற, இப்பத்திய சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி பெண்கள் தலைமைத்துவத்துக்கு வாரது வந்து மிகவும் சிரமம். அதை கொண்டு வரதுக்கான ஒரு வேலைப்பாடு தான் கிறிஸ்டல்ஸ் நிறுவனமானது இப்படியான விழிப்புணர்வு நாடகங்களை கொண்டு வந்து ஆட்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குது. அப்பவும் திருந்துறதுக்கான வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கிறது. எதிர்வருங்காலங்களில் பெண்கள் எப்படியான சமுதாயத்தில் முன்னுக்கு வர வைக்கிறதும், மற்றது இதே நேரத்தில் வந்து சின்ன பிள்ளைகள்ல இருந்து ஆரம்பிக்கணும்ன்றதுதான் எங்களோட நோக்கம்.
கதிரவன் கலை மன்றத்தால் வந்து பெண்கள் சமத்துவம் மற்றும் இளவயது திருமணம், அதே போல் மது போதைகளினால் குடும்பங்களில் ஏற்படுற வன்மை வன்முறை, அதே போன்று அரசியல் பெண்கள் வகிபாகத்தை உறுதிப்படுத்துகிற விடயங்கள் தொடர்பாக மிக தெளிவான முறையில் பொதுமக்கள் விளங்கக்கூடிய வகையில் அவர்களுடைய வீதி நாடகம் அமைஞ்சிருந்தது. நிறைய பொதுமக்கள் அதை ரசித்து பார்க்கும் வண்ணம் அந்த கருத்தை பசுமரத்தாணி போல விரைவாக அவர்களுக்கு விளங்கும் வண்ணம் அந்த நிகழ்வை நடத்தி இருந்தாங்க. நாங்கள் இதை இட்டு மகிழ்ச்சி அடைகிறதோட நிச்சயமாக இது எங்களுடைய மக்கள் மனதில் ஒரு மாற்றத்துக்கு ஒரு வகையில் ஒரு ஒரு வழி வகுக்கும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன்.